ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான டென் பெஸ்ட் கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை தெரிஞ்சிருந்தால் போதுங்க, உங்கள் பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம். அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜக்கு எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் ஜக்கு எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று தாங்க. அந்த ஜக்கு சில டைமில் கீழே விழுந்து ஒரு மாதிரி கொஞ்சமாக விரிசல் பட்டாலும் சரி, அதிகமாக விரிசல் பட்டாலும் சரிங்க, தூக்கி போடாமல் இது போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி பழைய ஜக்கு வந்து தூக்கி போட்டுக்கலாங்க. இதுவே ஜக்கு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பழைய ப்ரஷ்ஷை லைட்டாக நெருப்பில் காமிச்சிக்கோங்க. அந்த ப்ரஷ்லேருந்து ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஊறி வருங்க. அந்த பேஸ்ட்டை நீங்கள் அந்த ஜக்கு மேலே எங்கே உடஞ்சிருக்கோ அது மேலே நீங்கள் எங்கெல்லாம் விரிசல் பட்டிருக்கோ அது மேலே இந்த ப்ரஷ்ஷோட பேஸ்ட்டை இது போல் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அந்த ஓட்டை நல்லாவே அடைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம அதே போல் உள்ளுக்குள்ளேயே உடஞ்சிருக்கு இல்லையா, இதே போல் இன்னொரு வாட்டி நெருப்பில் காமிச்சிட்டு அந்த உருகி வர பேஸ்ட்டை மறுபடியும் நம்ம உள்ளுக்குள்ளே அந்த ஓட்டை மேலே அடைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு பக்கமே அந்த ப்ரஷ்ஷோட பேஸ்ட்டை வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா நம்ம அடைச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆற விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷோட ஈரத்தன்மை சூடு எதுவுமே இருக்காது, நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஜக்கில் பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து காமிக்கிறேன். ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட கீழேயே போகாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம என்ன தான் மிக்ஸி ஜாரை க்ளீன் பண்ணி வச்சாலும் சரிங்க, அந்த மிக்ஸி ஜார் உள்ளுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் நிறைய அழுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடை இருந்துகிட்டே இருக்குங்க. அது எல்லாம் போக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டும் யூஸ் பண்ண லெமன் தூள் ரெண்டு போல் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டுங்க. மூடி போட்டு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸி ஜாரை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மிக்ஸி ஜாருக்குள்ளே அழுக்கு படியாது. அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத அழுக்கு எதுவாக இருந்தாலும் எல்லாமே போயிடும். மிக்ஸி ஜார் எப்பவுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. அதனால நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி உதுத்தி எடுத்திருக்கேன். நம்ம நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு யூஸ் பண்ணுற உதுத்தி ஒரு சில டைமில் வாசனை போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உதுத்தி எரிஞ்சு விழுந்துருங்க. அந்த மாதிரி சீக்கிரம் உதுத்தி எரிஞ்சு விழுகாமல் இருக்கும். ரொம்ப நேரம் உதுத்தி எரிய நல்லா வாசனையாக இருக்கும். மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த சென்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சென்ட்டை எடுத்துகிட்டு லைட்டாக உதுத்தி மேலே அங்கங்கே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்டு நல்லாவே ஊதுத்திக்குள்ளே நல்லா ஆறி செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே போல் ஊதத்தை நீங்கள் சாமிக்கு நீங்கள் பற்ற வச்சுக்கலாங்க.
நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஊதுபத்தி மட்டும் எடுத்திருக்கேன். எப்போதும் போல் நீங்கள் பற்ற வச்சு நீங்கள் சாமி கிட்ட வச்சிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு ஊதுபத்தி நல்லா நின்று எரியும். அது மட்டுமே இல்லாமல் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான கட்டை பேக்கோட ஸ்டிக்கர் தான் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கட்டை பேக் குச்சி அப்படி இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு நூல் எடுத்துக்கலாங்க. அப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு கயிறு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டாக நூல் நான் போட்டிருக்கேன். இந்த நூலை நம்ம இருக்கு இல்லையா, இந்த கட்டை பேக் உள்ளுக்குள்ளே குச்சி அது உள்ளுக்குள்ளே நீங்கள் இது போகிற லைட்டு லைட்டாக நீங்கள் வெளியே விட்டுட்டு ஆப்போசிட் சைடில் அந்த நூலை நம்ம வெளியே எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஆப்போசிட் சைடில் அந்த நூல் வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நூலையும் நீங்கள் ஒன்றா ஹீவனாக வச்சுக்கணுங்க. ஒன்றா ஹீவனாக வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த நூலை நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் லாஸ்ட்டு நீங்கள் முடிச்சு போடும்போது நல்லா நம்ம டைட்டாக நம்ம முடிச்சு போட்டு விட்டுக்கலாங்க. அப்போ தாங்க டைட்டாக நல்லா நிற்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்கள் வீட்டு கிச்சனில் ஏதாச்சும் ஆணி இருந்தால் ஆணியில் நீங்கள் மாட்டி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம கிச்சன் டவல் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு கிச்சனில் அடிக்கடிக்கு நம்ம கையை துடைக்கணும் போது இதுக்குள்ளே நம்ம வச்சு அழகாக நம்ம தொடச்சி விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வளையல் எடுத்திருக்கேங்க. நம்ம நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா வளையல் ரொம்ப குட்டியாக வாங்கிட்டால் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் ம மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வளையல் நீங்கள் சைடில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு கவர் மட்டும் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு கவர் எடுத்துகிட்டு வளையல் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கையில் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வளையல் வேணாலும் ஒரே டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். வளையல் சுத்தமாக உடஞ்சி போகாது. அது மட்டும் இல்லாமல் கை வலி எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் வளையல் போட்டு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் வளையல் ரொம்ப குட்டியாகிடுச்சுன்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வளையல கையில் போட்டுக்கலாங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் பஞ்சு எடுத்திருக்கேன். இந்த பஞ்சு அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்போக் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. அந்த ஸ்பூன் உள்ளுக்குள்ள இது போல் பஞ்சை நீங்கள் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்கலாங்க. நான் லப்பர் பேண்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் டைட்டாக லப்பரை நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜு ஓரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு படிஞ்சிருங்க. அந்த மாதிரி அழுக்கு படிஞ்சிச்சுன்னா மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன மூடெலாம் கையெல்லாம் போகாது. அந்த மாதிரி மூடில் இது போல் நீங்கள் அழகாக பண்ணி விட்டீங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே இந்த பஞ்சு வழியாக வெளியே வந்துடும். ரொம்ப அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இதனால் உங்கள் ஃப்ரிட்ஜுமே நல்லா க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு சைடு ஓரங்கள் எல்லா பக்கமே பஞ்சு வச்சு நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ காய்கறி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் மறக்காமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு பாப்போட பனியன் எடுத்திருக்கேன். நல்ல பனியன் தாங்க. இந்த பனியன் நான் போட மாட்டேன், அதனால துவைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இந்த பனியை ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிட்டு ஒரு பாதை மட்டும் நான் போட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன வெஜிடபிள்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ, இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே எந்த வெஜிடபிள்ஸ் அடங்குமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லா வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு முக்கியமாக காய்கறி ஸ்டோர் பண்ணிக்கும் போதும் அந்த காய்கறி எதுவுமே ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அதனால ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சிக்கோங்க. காய்கறி நீங்கள் வச்சு விட்டால் பின்னாடி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி ஃபுல்லாகவே காய்கறி மேலே நீங்கள் இது போல் மூடி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இது தூக்கி நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க. ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாலும் சரிங்க, இந்த காய்கறி அழுகி போகாது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு உள்ளுக்குள்ளே தண்ணி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி எதுவுமே காய்கறி மேலே உள்ளுக்குள்ளே இறங்கவும் செய்யாது. அதனால கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் தக்காளி பழம் நம்ம கொஞ்சமாக வாங்கினாலும் சரி, அதிகமாக வாங்கினாலும் சரிங்க, தக்காளி பழம் ஒன்று சீக்கிரமாக கெட்டுவிடும், அப்படிலாம் அழுகி போயிடுங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்போல்லாம் நீங்கள் சமையல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு நீங்கள் தக்காளி பழம் காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த தக்காளி பழத்தோட காம்பு பகுதியில் எண்ணெய் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் தக்காளி பழம் மேலே எண்ணெய் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இந்த தக்காளி பழத்தை நீங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு கொஞ்சம் இது போல் நீங்கள் தக்காளி பழத்தை திருப்பி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் திருப்பி வச்சுட்டு எப்போதும் போல் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் வெளியிலையும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி பஜ்ஜி போடுறதுக்காக மாவு எப்போதும் போல் நான் கலக்கி வச்சுருக்கேன். கூடவே நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. டம்ளர் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கி வச்ச பஜ்ஜி மாவு ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம டம்ளரில் மாவை சொல்லி அந்த டம்ளரை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கப்பை சைடில் தொடச்சிட்டு நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. நான் முன்னாடி எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம வீட்டில் வாழைக்காய் பஜ்ஜி அப்படிலாம் நீங்கள் மிளகா பஜ்ஜி எது போட்டாலும் இந்த டம்ளர் உள்ளுக்குள்ளே வாழைக்காய் நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் டம்ளர் உள்ளுக்குள்ளே வாழைக்காய் அழுத்தி அழுத்தி நீங்கள் போடும்போதும் அந்த பஜ்ஜி நல்லா மேலே புசு புசுன்னு பொங்கி வருங்க. அதுக்காக தாங்க இந்த மாதிரி நீங்கள் டம்ளர் வச்சு இது போல் நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி மிளகா பஜ்ஜி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த வாழைக்காய் பஜ்ஜியாக இருக்கட்டும் மிளகா பஜ்ஜியாக இருக்கட்டுங்க நல்லா மேலே பொங்கி புசு புசுன்னு எழுந்து வருங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் வாழைக்காய் பஜ்ஜி நல்லா வேக வச்சு எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம கருவேப்பிலை வாங்கி வச்சாலே போதுங்க. ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தான் நல்லாயிருக்கும். நாளாக நாளாக கருவேப்பிலை ஃபுல்லாகவே ஒன்று உதிர்ந்து போயிடும், அப்படிலாம் காஞ்சி போயிடுங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை நம்ம கொத்து கொத்து நான் எடுக்கிறோம் பாருங்கள். இது போல் நம்ம கொத்து கொத்து நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம எல்லா கருவேப்பிலையும் நம்ம இலை இலை கொத்து கொத்தாக இருக்கு இல்லையா, இது போல் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த கருவேப்பிலை நம்ம எப்படி மாதம் ஃபுல்லாகவே எப்படி வச்சு ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் டிஷ்யூ பேப்பர்னு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போல்லாம் நீங்கள் ஒரு நார்மல் பேப்பர் நம்ம எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மல் பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். இது உள்ளுக்குள்ளே இது மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை இருக்கு இல்லையா, பாதி கரு கருவேப்பிலை இது போல் வச்சுக்கோங்க. இன்னும் பாதி கருவேப்பிலை தலை திருப்பி நீங்கள் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது இந்த கருவேப்பிலை ஒன்றுமே ஆகாது. நல்லா பச்சை தன்மையோட நல்லா வாசனையாக நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போதும் போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத்து யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றிங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.